சாரிபாத், அதுவும் பணக்கார வீட்டுக்கு போங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல. சரி, இங்கே தான் அதனுடைய எச்சிலேருந்து வாங்கி சின்ன சாப்பாடு பெருசாக சாப்பிடல, நம்ம உடம்பு ரொம்ப மெலிஞ்சு போயிடுச்சு, அதனால போகிற இடத்துலயாவது கொஞ்சம் சாப்பிடலான்னு பார்த்தா அந்த அம்மா இதோட மிச்சம். அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எனக்கு கொஞ்சம் மாவு கடைசியா சாப்பிட்டு என் பிள்ளையும் நானும் செத்து போற அளவுக்கு இருக்கு அப்படின்றாங்க. அனுப்புனா இப்படி ஆண்டவரே அனுப்புவீங்க? அப்ப ஆண்டவர் வந்து கர்த்தருடைய பிள்ளைகளை வந்து எப்படி வேணும்னாலும் நடத்துவார். அதுவும் தீர்க்கதரிசிகள் எல்லாம் ஆண்டவர் நடத்துனதெல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். உண்மையா ஆண்டவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்னா ஆண்டவர் உங்களை இப்படியும் நடத்துவாரு, அப்படியும் நடத்துவார். ஒரு நாள் சிக்கனும் தருவாரு, இன்னொரு நாள் கஞ்சியும் ஊற்றுவார். சிக்கனை சாப்பிடும் போது ஸ்தோத்திரம் பண்ணணும், கஞ்சியை குடிக்கும் போது ஸ்தோத்திரம் பண்ணணும். இஸ்ரவேல் ஜனங்களை மாதிரி சிக்கனை பாடும்போது அல்லேலூயா அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சி குடிக்கும் போது அவ்வளோதான் முறுமுறுத்துறக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. சாரிபாத், அதுவும் பணக்கார வீட்டுக்கு போங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல. சரி, இங்கே தான் அதனுடைய எச்சிலேருந்து வாங்கி சின்ன சாப்பாடு பெருசாக சாப்பிடல, நம்ம உடம்பு ரொம்ப மெலிஞ்சு போயிடுச்சு, அதனால போகிற இடத்துலயாவது கொஞ்சம் சாப்பிடலான்னு பார்த்தா அந்த அம்மா இதோட மிச்சம். அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எனக்கு கொஞ்சம் மாவு கடைசியா சாப்பிட்டு என் பிள்ளையும் நானும் செத்து போற அளவுக்கு இருக்கு அப்படின்றாங்க. அனுப்புனா இப்படி ஆண்டவரே அனுப்புவீங்க? அப்ப ஆண்டவர் வந்து கர்த்தருடைய பிள்ளைகளை வந்து எப்படி வேணும்னாலும் நடத்துவார். அதுவும் தீர்க்கதரிசிகள் எல்லாம் ஆண்டவர் நடத்துனதெல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். உண்மையா ஆண்டவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்னா ஆண்டவர் உங்களை இப்படியும் நடத்துவாரு, அப்படியும் நடத்துவார். ஒரு நாள் சிக்கனும் தருவாரு, இன்னொரு நாள் கஞ்சியும் ஊற்றுவார். சிக்கனை சாப்பிடும் போது ஸ்தோத்திரம் பண்ணணும், கஞ்சியை குடிக்கும் போது ஸ்தோத்திரம் பண்ணணும். இஸ்ரவேல் ஜனங்களை மாதிரி சிக்கனை பாடும்போது அல்லேலூயா அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சி குடிக்கும் போது அவ்வளோதான் முறுமுறுத்துறக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது.